ஏ வேணாம், நனைஞ்சு
ஓடி போயிரு, ஓடி போயிரு. தண்ணி வேற வந்து பாரு, அவ்வளவு சூப்பரா வருது. ஒரே நிமிஷம்.
மழை தண்ணியா?
ஐயோ தண்ணி நின்னு போயிருமா? டம் நம்பருக்குள்ள.
ஆடு.
ம் டம் நின்றுமா? பாவம் ஆடு.
ஆ எல்லாம் நனையுதுப்பா.
இதெல்லாம் வீடு என்ன இப்படியே பண்ணுவாங்க.
நாளை எங்களோட நாடகம் சின்னம்பட்டி அருகில் நடைபெறும்.
Kavish therukoothu video
கேளு, நல்லா இருக்கிறீங்களான்னு கேளு. நல்லா இருக்கிறீங்களா கேளு,
யாரு
கேளு.
யாரு?
நம்ம சப்ஸ்கிரைபர் தான், கேளு. பாரு, நான் சொல்ற மாதிரி கேளு. நல்லா இருக்கிறீங்களா கேளு. நான் தான் கவிஷ். எங்க ஊர்ல மழை பெய்யுது. ஆ வா, எடுத்துட்டு பேசு. எங்க ஊர்ல மழை பெய்யுது, நீங்க நல்லா இருக்கிறீங்களா? ஆ
கைச, எங்க ஊர்ல புயல் அடிக்குதே சொல்லு.
மலை இப்ப
தம்பி என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறேண்ணா, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சங்ககிரி ஏகப்பட்ட மழை.
சங்கதி
உட்காரு உட்காரு, பாட்டு பாடு.
அத்தை
ஆட்டமாடி
அத்தாவாடியே அதுவரே
பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தார் ஐயா. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தார் ஐயா.
ஆட்டுக்கு சரசிய
ஸ்கூலுக்கு போனியா? ஆ? நாளைக்கு சொல்லு. நாளைக்கு ஸ்ரீ கலைமகள் கவிஷ் நாடக சபா சின்னம்பட்டி அருகில் எல்லனூர் எல்லனூர்
முள்ளியமட்டி.
எங்களோட நாடகம் நடைபெறும். நேரடி ஒளிபரப்பு. நாடகத்து பெயர் பத்தன் மார்கண்ட ஐயர்.
பட்டன்
எல்லாரும்
எல்லாரும்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க, பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க. தலையாட்டு
ம் அதுதான்
ஓய்
தாய் வலையில
எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா?
வலையில வச்சு
எப்படி இங்க பாரு, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? ம்
அப்படியே சொல்லலாம், அப்படி சொல்லுக்கால ஆட்டுக்கு வைக்காத அதான் அப்படி சொன்ன அது ஆட்டுக்கு மங்காய்
ம் பாட்டு பாடு. ஆட்டா வேலை கொண்டு
வந்து கொண்டு வந்து
நீ எத்தனை படிக்கிற?
ஒன்னாது ஆ
ஒன்றாவதா? ஆ ஒன்றாவதா?
ம் ஆ
சரி, நீ படிக்க என்ன வேலைக்கு போகிற?
பச்சி குத்து போய் குத்து போய் குத்து போய் ஆ அப்புறம் என்ன கூட்ட என்ன விட்டு கூட்டில்ல
கூத்துக்கா? ம் நாளைக்கு இந்த
இந்த அப்படி ஆனா மழை நின்னு போச்சு, என்ன பண்றது?
கொடுத்தர.
வா வா சாமி.
ஓடே ஓடே. ஆ ஆ இருட்டாகுதே,
லைட் போடு,
இருட்டாகுதுப்பா. கரண்ட் போய்.
லைட்டு பாத்துக்கோ.
ஆ
லைட்டு லைட்டு
என்ன சென்னை நாட்டுக்கு இன்னைக்கு தெருக்கூத்து வீடியோ லைவ் எடுக்கலான்னு போனோம், மழை வந்துருச்சு.
லைவ் எடுத்தாலும் விட மாட்டோம்.
இன்னைக்கு மழை, எங்கள் ஊரில் செம மழை. நாலு மணிலேருந்து சங்ககிரி அருகில் ஐயங்காட்டூர் மாரியம்மன் கோவில் மழை. நாளைக்கு நாளான்னைக்கு ஒரு வாரத்துக்கு நாடகம் இருக்குது. கவிஷ்மா வா, இப்போ ஆடு போ, வீடியோ எடுக்கிற ஓடு போ. ஐயோ ஐயோ ஐயோ, இப்போ ஆடு போட்டா. ஆ அங்கே இங்கே பாரு,
ஏ அந்த மிஷின் பை தூக்கி உள்ள வைய,
இங்கே பாருடா, இங்கே பார். வணக்கம்
மிஷின் பை தூக்கி உள்ள வைய.
சொல்ல, வணக்கம் சொல்லு. நல்லா இருக்குங்களா? இருந்தாலும் தூரமாக போ, அங்கே போ.
இன்னும் ஒரு மழை பெஞ்சு விட்டுருச்சுன்னா கூட பரவாயில்ல.
அங்கே போ.
உங்க அம்மாவுக்கு ஒரு போன் போடு, எங்க இருக்கிறாங்கன்னு கேளு. ஆனா வீட்டுக்குள்ள கதவு திறந்து பாரு, எங்கேயாச்சும் தண்ணி ஒழுகுதான்னு குண்டா எடுத்து வைய.
நான் வீடியோ பிடிச்சிட்டு இருக்கிறேன். ம், என்ன பண்ணுற? ஐ வருதா? ம், நாட்டாடு ஒரு பாட்டு பாடு, பாட்டு பாடு கேட்குறாங்களாம். பாட்டு பாடு. உக்காந்தாடு, அங்கே போய் உட்காந்தாடு, அங்கே போய் உட்காந்தாடு பார்க்கலாம். என்ன ஒரு மலை காமி.
போச்சாமி உள்ள.
மழையில போ.
ஏய் இந்தா மழை வருது வா. தண்ணி நனைஞ்ச பெருக்கா மாதிரி.
ஆமா,
மழை தண்ணி குடிக்கிறியா? அருவுக்குதா?
மழை தண்ணிய பத்தி உனக்கு என்ன நல்லதுன்னு தெரியுமா?
எப்படியே தான்
எப்படி ஏத்தா நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
லைவ் போட்டுட்டு
லைவ் போட்டு
பைசே
போடா உள்ள.
வா.
எங்க போற?
ஸ்ரீ கலைமகள் நாடக லைக்
நான் ஒத்த சொல்லிட்டே அழகி.
உங்களுக்கொசரம் நல்ல நல்ல வீடியோ, நல்ல நல்ல தெருக்கூத்து எல்லாம் எடுத்து டெய்லி அப்லோட் வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஈரமாக்குது, போ உள்ள போ, உள்ள போ.
தவறாத எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் கோவிந்தராஜ் கோமாளி முத்தான முதல் வணக்கம்.
தென்பழனி தேடி தென்பழனி தேடி திருநீறு பூசி.